வேலூர்லேருந்து வரக்கூடிய மலர்கொடி மேடம் அவங்க அவங்க ஜோதிட கருத்துக்களை, ஒரு சிற்றூர் கருத்துக்களை சிறு சிறிது நேரம் பேசுவாங்க.
அவையில் அமை அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இக்குரு பூர்ணிமா நன்னாளில் எனது பாதம் பணிந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நன்னாளில் நாம் அனைவரும் ஒன்று கூடி இங்கு அமர்ந்திருக்கிறோம் அப்படி என்றால் அதற்கு முதல் நம்ம எல்லாருமே நன்றி சொல்கிறது திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு தான் முதல் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா இது வந்து ஒருங்கிணைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது. எங்கெங்கேயோ இருக்கிற நம்மளை எல்லாத்தையும் ஒரு இடத்துல அமர வச்சு இன்னைக்கு இந்த குருவருளும் திருவருளும் வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு செஞ்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு முதல் பாராட்டுக்கள் அவருக்கு தெரிவிக்கணும். எல்லாரும் கரகோஷம் கொடுங்கப்பா, சரிங்களா? எல்லா அனைத்து பெரியவங்களுடைய பாதம் பணிந்து என்னுடைய சிற்றுரையை நான் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய இன்ன இன்றைய தலைப்பு என்னன்னா, வாழ்வியல் முறைகளில் vasthu என்ன பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன், சரிங்களா? நான் சித்தா அண்ட் வர்மா டாக்டருங்க. அதோடு சேர்ந்து astrology vasthu இதுவும் பார்த்துட்ருக்கேன். Zee tamilல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், மீடியேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட பேர் மலர்கொடி, சரிங்களா? அதாவது vasthu வந்து ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா, அன்றாட வாழ்வியலில் நாம் அமர்ற இடம் உட்கார்ற இடம் சரியாக இருந்தால் மட்டும்தான் அன்றைய பொழுது நன்றைய பொழுதாக இருக்கும். இது நிதர்சன உண்மை. நிறைய பேர்த்துக்கு இது தெரிய மாட்டேங்குது. எனக்கு கடன் ஆயிடுச்சு, எனக்கு நோய் ஆயிடுச்சு, ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் அதிகமாயிட்டாங்க, என் பிள்ளைகள் சொல்கிறத கேட்கறதில்ல, என் மனைவி சொல்கிறத கேட்கறதில்ல, முக்கால்வாசி ஆண்கள் சொல்கிறது என் மனைவி சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல, இதுதான் பெரிய இதாக இருக்குது. அவர் ஐயா சொன்ன மாதிரி நம்ம jothidam மட்டும் பார்க்கக்கூடாதுங்க, அதையும் தாண்டி ஒரு மனோதத்துவ டாக்டராகவும் இருக்கணும் அந்த இடத்துல. அப்படி இருந்தால் தான் அவங்களுடைய ம குறை நிறைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்ய முடியும், சரிங்களா? அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை நம்ம பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி அந்த கிரகங்கள் வந்து அவங்களுடைய குலதெய்வமும் நம்மளுடைய குலதெய்வமும் ஒருங்கிணைஞ்சால் மட்டும்தான் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு சொல்ல முடியும். அவங்களுடைய கர்மாக்கள் நம்மளை தாக்காத இருக்கும், சரிங்களா? இது ஜோதிட விதிமுறைகள்னு சொல்லுவாங்க. எங்களுடைய பாரம்பரிய இதில், அதாவது நாங்கள் கேரளா, நேட்டிவ் கேரளா, அந்த முறைப்படி பார்க்கும்போது வீடு நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருவருடைய வாழ்வியல் முறைகள் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு கருத்து, பெரியவங்க கருத்து. நான் சொல்லலை, பெரியவங்க சொன்னது. அதை சிறு துளிகளாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வீட்டில் வந்து அதாவது ஈசானியத்திலேருந்து ஆரம்பிச்சுக்குவோம். ஈசானியம்ங்கிறது வந்து புதன். புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே விரண்டாவாக இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும், நிலப்பரப்புகள் அதிகமாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து நம்ம அடைக்கக்கூடாது. அந்த மாதிரி அடைச்சிட்டோம் அப்படின்னா புதன்கிறது சிறு பொ சிறு பையன் பொண்ணுன்னு வச்சுக்கலாம். அஞ்சு வயசு பையன் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிங்களா? ஈசானியம் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிடமாக இருக்கணும். அந்த இடத்துல தான் போர் போடணும். அதாவது அடியிலிருந்து பூமியிலேருந்து தண்ணி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் எடுக்கணும். இது ஈசானியம், இது கரெக்டாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இருக்கிற இடம் தென்கிழக்கு. தென்கிழக்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சென்டரில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்வார். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் தேங்கி இருக்கக்கூடாது, கழிவு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது, குறிப்பாக வாழை மரம் இருக்கக்கூடாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக சுக்கிரன் கேது, கேது வாழை மரம் அப்படி என்றால் கேது சந்திரன். கேது சந்திரன் அப்படின்னாலே அதாவது கர்ம நோயின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு கேன்சர் வருது இல்லைங்களா? இது கர்ம நோய், அவங்கவுங்க செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த நோயின்னு சொல்லுவாங்க. கேது சந் சுக்கிரன் சந்திரன் இணைந்தாலே எந்த வகையான புற்றுநோய்களும் வரலாம். வாழையடி வாழையாய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுக்கிரனுடைய கேதுவை நீங்கள் இணைக்கும் போது கழிவு நீருங்கிறதும் கேதுவோட இதுதான். அது ரெண்டும் சேரும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண்களுக்காகட்டும் பசங்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் வளர் இளம் பெண்களுக்காகட்டும் இந்த ப்ராப்ளங்கள் வரும். இன்னொரு விஷயம், டெய்லி வருமானம் கட்டாகும். எந்த வீட்டில் சுக்கிரன் கேது இணைவு இருக்குதோ, புதன் கேது இணைவு இருக்குதோ, செவ்வாய் கேது இணைவு இருக்குதோ, சனி கேது இணைவு இருக்குதோ, இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கும் போது கட்டாயம் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். இன்னொரு மிக முக்கிய காரணம், ஒரு வீட்டில் ஆண்மகன் வந்து சரியில்லை, ஆண் குழந்தை சரியில்லை, வாரிசு சரியில்லை, அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை அப்படின்னாலே ஜாதகத்தில் முதல் கட்டம் நீங்கள் பார்க்க வேண்டியது சூரியன் ராகு இணைவு இருக்கா, சூரியன் ராகு சாரம் இருக்கா, குரு ராகு சாரம் இருக்கா, குரு ராகு சேர்க்கை இருக்கா, குரு கேது சேர்க்கை இருக்கா, இதை முதல்ல பாருங்க. அதே மாதிரி மேஷத்தில் சுக்கிரன் சந்திரன் சனி பகவான் சூரியன் ராகு இந்த கூட்டணியில் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுடைய தலைமுறையில் முன்னோர்கள் செய்த கொலை குற்றம், கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கலாம், அல்லது ஏதாவது இரும்புல வெட்டுப்பட்டு இறந்திருக்கலாம். இந்த மாதிரி தலை பாதிக்கப்பட்ட இறந்தவருடைய ஆன்மா உங்க கூடயே உங்களுடைய வம்சத்தில் இருக்குதுன்ட்டு அர்த்தம். இது கூட மாந்தி சேர்ந்துருச்சுன்னா அந்த பிரேதம் உங்கள் வீட்லேயே அடக்கமாயிருக்குன்னு அர்த்தம். லக்கணத்திலேயே இவங்க எல்லாம் லக்கணத்தில் இருந்து மாந்தி சம்மந்தப்பட்டுட்டார் அப்படின்னாலே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிரேதம் உங்கள் வீட்லேயே இருக்குதுன்னு அர்த்தம். இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒருத்தருக்கு பலமாக இருந்தால் மட்டும்தான் ஜோதிடத்துறைக்குள்ளே வர முடியும். ஏன் அப்படின்னா எட்டுங்கிறது ரகசியங்கள் நிறைஞ்சது. நம்மளுடைய உடம்புலயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஆண் பெண் இன உறுப்புகள்னு சொல்லுவாங்க. இந்த இடங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி வச்சது அந்த கால ரகசியங்கள் இதுதான். அதே மாதிரி கோயிலுடைய கருவறைகள் எட்டாம் இடத்துல சம்மந்தப்படும். அங்கே தான் வந்து கருவறைங்கிறது தான் தெய்வத்தோடைய கருவூலங்கள் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது நம்ம ஜோதிடர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே ஒருத்தருடைய தலைவிதியை நாம் பார்க்குறோம்.
அதாவது பிரம்மா எழுதின தலைவிதியை நம்ம பார்க்குறோம். ஆகையினால நம்மளுடைய எட்டாம் இடமும் முதல்ல நம்ம பார்த்துக்கணும். நம்மளுக்கு எப்படி இருக்குது, சனி பகவான் எப்படி இருக்காரு, அதை முதல்ல பார்த்துக்கணும். எழுந்த உடனே காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஜோதிடத்துறைக்குள் உள்ள நுழைஞ்சு நம்ம ஏதோ ஒரு பிரபஞ்ச ஆற்றல் இல்லாமல் நம்ம இதில் நுழைய முடியாது. அப்படி இருக்கும்போது முதல் ஒரே ஒரு முறைனாலும் வாழ்க்கையில் ஒரு தடவைனாலும் சிதம்பரம் நடராஜர் தரிசனங்கிறது வந்து பார்க்க வேணும். ஏன் அப்படின்னா இது பூமியின் மையப்புள்ளிங்கிறது ஒரு காரணம். இன்னொரு இது என்னென்னா ஃபிசிக்கல் பாடியோட அனைத்து மூலாதாரங்களும் இருக்கிற ஒரே இடம் அங்கே தான். சிவபெருமான் நடராஜர் அந்த சமேத இருக்கிற அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு டைம், அதாவது சிவனும் பெருமாளும் ஒரே கருவறையில் இருந்து தரிசனம் பார்க்கக்கூடிய இடம். அதே மாதிரி சிவபெருமானுடைய நடன தரிசனம் பார்க்கக்கூடிய இடம். அதில் அனைத்து கலைகளும் அடக்கம் அவருக்குள்ள. ஒரு முறை ஏனும் வைத்தீஸ்வரன் கோயிலும் சிதம்பரம் நடராஜர் சுவாமியும் தரிசனம் பார்க்கறது மிக மிக சிறப்பு. சரிங்களா? அடுத்து நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். அதாவது குரு ராகு சேர்க்கைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? தென்மேற்கு மூலை யார் யாருக்கு பாதிப்பு இருக்குதோ கட்டாயம் அவர்கள் வீட்டில் பையங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, படிப்பு பாதியிலே நிறுத்திடுவாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கனாலும் திருமணம் ஆயிருக்காது. ஏன் அப்படின்னா தென்மேற்கு குத்தல், தென்மேற்கு குற்றம், தென்மேற்கு பாதிப்பு, தென்மேற்கு உச்ச நீச்ச பகுதியாக இருக்கிறது, இது அனைத்தும் ஆண் பிள்ளைகளை வளர விடாது. இன்னொரு மிக முக்கிய காரணம், தென்மேற்குலேயோ தெற்குலேயோ மேற்குலேயோ கிணறு, போர்வெல், சப்வெல், நீங்கள் தொட்டி, நிலநீர் தொட்டி, சும்மா சின்ன தொட்டி கூட அமைச்சிருந்தீங்கனாலும், கழிவறை அமைச்சிருந்தாலும், கழிவறை தொட்டி அமைச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஆண் வாரிசு நிலைக்காது. கூட குரு ராகு மாந்தி சேர்ந்துருந்ததுன்னா கட்டாயம் பசங்க உயிருக்கு ஆயுளுக்கு கண்டம் கேரண்டி கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி தொழில் இருக்காது, ஆண்களுக்கும் தொழில் இருக்காது. ரெண்டாவது எலும்பு சம்பந்தமான பாதிப்பு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பேர்ன் கேன்சர் வர்றதுக்கு இப்போ நிறையா ட்ரெடிஷனில் நிறையா இருக்குது. நாங்கள் அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் இன்னைக்கு நிறைய பேர்த்த பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முதல் காரணம் நம்ம வீட்டோடைய முழு முழு பிரச்சனைகளே முதல் காரணங்கிறது என்னுடைய தரப்பு. என்னுடைய தரப்புங்கிறது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் டாக்டராக டாக்டராக வந்து இன்னைக்கு கூட ஒரு பேஷண்ட் பார்த்துட்டு தான் வரேன். ஏன்னா அவங்க வீட்டில் முதல் இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துங்கிறது வந்து உடனடியாக உங்களுக்கு பாதிப்பு தெரியாது. இப்போ நீங்கள் அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷ காலமோ அல்லது மூணு வருஷ மூணு மூணு மாதமோ ஆறு மாதமோ நீங்கள் அதில் இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். உடனே பாதிச்சிடாது. இப்போ வாஸ்துங்கிறது உடனே பாதிச்சிடாது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க மேடம் இப்போ மட்டும்தான் வாஸ்து பார்க்குறாங்க, முன்காலத்துலலாம் வாஸ்து பார்க்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பலாம். ஆனால் அப்போலாம் வாழ்ந்த பெரியவங்க இவ்வளோ பெரிய வீடு கட்டலை, இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டலை, இப்படி அங்கங்கே இடம் வாங்கி வைக்கல, அதே மாதிரி இத்தனை தொழில்கள் செய்யலை. அப்போ சார்ந்தது எல்லாமே இயற்கை சார்ந்து வாழ்ந்தாங்க. அதே மாதிரி எட்டு பிள்ளைங்க பெற்றாலும் அந்த எட்டுக்கு எட்டு ரூமுக்கு உடுத்தனை நடத்தினாங்க. அதே மாதிரி யார் வீட்லேயும் பழங்காலத்து வீடுங்களில் பாருங்கள், இது ஏங்க காரைக்குடி பக்கத்தில் இருக்க செட்டியார் வீடுங்கள் எல்லாமே பார்த்தீங்கனாலுமே கழிவறைங்கிறது கொல்லைப்புறங்கிறது தனியாக வச்சுருப்பாங்க. அதாவது ஐயர் வீட்டிலலாம் இருக்கிற மாதிரி தனியாக ஒரு நூறு மீட்டருக்கு அப்பால இருக்கும், யாரும் வீட்டுக்குள்ளே வைக்கல. ஆனால் என்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் முறையில் நடைமுறை வாழ்வியல நம்ம வந்து அப்டேட் ஆகிக்கிட்டோம். அப்டேட் ஆகிட்டு எல்லாமே உள்ள நம்ம கைக்குள்ளே அடக்கமாக இருக்க கொண்டுட்டு வந்து வைக்கும்போது கழிவறை என்னைக்கு உள்ளே கொண்டுட்டு வந்தோமோ அன்றையிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு நோயும் நம்ம கூட வந்துருச்சுன்னு அர்த்தம். நடைமுறைகள்ங்கிறது அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பழங்கால முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இனி வரும் தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல விதமான உடல் தோற்றங்களும் கொடுக்கணுங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் தன்னம்பிக்கை சார்ந்த நிறைய மீட்டிங்கில் குழந்தைங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை சார்ந்த இதெல்லாம் பேசும்போது நிறைய குழந்தைங்களுடைய மனநிலை சரியான அளவில் இல்லை, நிறைய குழந்தைங்களுக்கு பாதிச்சிருக்குது. இது என்ன காரணம்னு பார்க்கும்போது அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே செல்லில் விளையாடிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க ஒரு பக்கம் இருக்காங்க, பெரியவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. வேலை நிமித்தம் காரணம் பிள்ளைங்களை கவனிக்க முடியாத நிலை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூசைட் டெண்டன்சிக்கு போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா வீடு முதல் காரணம். அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டாங்க, குழந்தை என்ன பண்ணுறாங்கிறத கவனிச்சாங்க, என்ன படிக்கிறாங்கிறத பார்த்தாங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அதுக்கு டைமும் இல்லை, பசங்களுக்கும் டைம் இல்லை. படி படி படின்னு சொல்லிடுறோம். ரெண்டாவது பசங்களை நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டையும் சரி பண்ணிக்கணும், பசங்களையும் பார்க்கணும். ஒரு பெற்றவங்களாக இருக்கிற நம்ம தான் எல்லாத்தையும் கவனிக்கணும். இதில் அதுவும் ஜோதிடர்களாக இருக்கிற நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இப்போ வீடு கட்டலாமான்னு உங்களை வந்து கேட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன குற்றம் இருக்குங்கிறத முதல்ல நீங்கள் பார்க்கணும். தென்மேற்கு குற்றம் இருக்குதா? இது கட்டாயங்க. ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்தினது தான் jothidam. ஜோ அதாவது ஜோதிட கலையில் தான் எல்லாமே வரும். நம்மளுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளும் அதில் தான் வரும், அதே மாதிரி வீடு சார்ந்த பிரச்சனைகளும் அதில் தான் வரும், பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளும் அதில் தான் வரும். நம்ம ஒரு டாக்டர் மாதிரி தான் சொல்லப்போனால், ஜோதிடர் மட்டும் இல்லைங்க, டாக்டர் குடும்ப டாக்டர் மாதிரி தான். அப்போ நீங்கள் அவங்களோட வீட்டையும் பார்க்கணும். அப்படி சப்போஸ் நம்மளுக்கு தெரியலனாலும் ஒரு வாஸ்துக்காரங்களை நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள். தொடர்ந்து பிரச்சனைகளாகவே இருந்தது அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்ககிட்ட வந்து சொல்லும்போது நீங்கள் ஒரு நல்ல வாஸ்துக்காரங்களை கூப்பிட்டு வீட்டை பாருங்கள். கழிவு நீர் வந்து வீட்டை சுற்றி போகாத அளவு பாருங்கள். முதல்ல பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அதிகாலையில் எழுந்துருங்கன்னு முதல்ல பிரம்ம முகூர்த்தம். நம்மளாம் வந்து பிரம்மாக்கள்னு சொல்லுவாங்க. கடவுள் நேரடியாக இறங்கி பேச முடியாது, நாம தான் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். அந்த வியாபத்தை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு இறைவன். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் இதை என்னுடைய சிறு உரையை ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சிறு உரையை ஒரு பெருசாக எடுத்து எல்லாத்துக்கும் வழி கொண்டு வரதோடைய வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் பல மீட்டிங்க்கு சார் சொல்லியிருக்காரு, என்னால் வர முடியல. ஆனால் இப்போ இந்த விழாவுக்கு வந்திருக்கிறதே பிரபஞ்சத்தோடைய, அதுவும் குரு பூர்ணிமா நன்னாளில் இந்த விராலிமலை முருகன் ஐயாவுடைய இடத்துல இருந்து இந்த விஷயங்கள், அதுவும் vasthu சம்பந்தமானதை பேசுகிறோம், மருத்துவம் சம்பந்தமானதை பேசுகிறோம் அப்படின்னாலே பிரபஞ்சம் நம்மளுக்கு இட்டிருக்கிற கட்டளைன்னு நினைக்கிறேன் நான். சந்தோஷம். அனைத்து பெரியோர்களின் நன்றி நல்லாசிகளுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் மலர்கொடி, சித்தா அண்ட் வர்மா டாக்டருங்க. Paramathi Vellore. Seven three seven three double five seven zero two six. Personal number இன்னொரு நம்பர் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ஜீரோ நூற்றி ஐம்பத்தி மூணு. கட்டாயம் ஒன்பதரைக்கு மேலே கூப்பிடாதீங்க. அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ஜீரோ நூற்றி ஐம்பத்தி மூணு. Okay, thank you.
அதாவது இவங்கள சொல்லணும்னா டிவி புகழ் அப்படின்னு சொல்லலாம். சரியா? டிவியில் அதாவது ஒரு நம்ம இதில் பேசிட்டு அங்கே போயிருக்காங்கன்னா அது வேறு விஷயம். இப்போ டிவியெல்லாம் பேசிட்டு நம்ம கருத்தரங்க பேச வந்தோம்னா அது ஒரு மகிழ்ச்சி தானே, அது ஒரு சந்தோஷம் தானே. அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு ஒரு பாராட்டு நம்ம அகத்திய ஜோதிட வித்யா சார்பில் ஒரு கொடுங்க. Vendhar T V, Sun T V, Vijay T V மூணு டிவிலையுமே அவங்க பேசியிருக்காங்க. vijaytv ஆ சொல்லிட்டு ஓகே. அவங்களுக்கு பொன்னாடை போர்த்த விதமாக கோயில வேணாம் மேடம் வாங்க. இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வராங்க. எனக்கு ஒரு வழிகாட்டி அவங்க ஜோதிடத்தில், சரிங்களா? ஆனால் நம்ம கருத்தரங்க இப்போ ஒரு மூணு மாதமாக தான் தொடர்ந்து அழைச்சிட்டு இருக்கிறேன். அவங்களும் கூட வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன்.